Hi friends, நம்ம இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிள், அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அன்னாச்சிப்பூ, 1 ஏலக்காய், அப்புறம் 3 காஞ்ச மிளகா, 2 காஷ்மீரி மிளகா. இது வந்து காரம் வந்து நார்மலாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக ஒரு 2-3 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். அடுப்பு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா டக்குன்னு பிடிச்சிடும். ஸோ அப்புறம் ஃப்ளேவர் நல்லா இருக்காது. ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாச்சு. அரௌண்ட் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆகும். நல்லா தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைம் நம்ம ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 2 துண்டு இஞ்சி. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வதக்கணும்னு தேவையில்ல, ஜஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறிடணும். நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு லைட்டாக பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்தா தான் இது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும்.
இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம சிக்கன் வந்து ஒரு 1/2 kg எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் லைட்டாக பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. கொஞ்சம் பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று கூட போதும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் கிளறின பிறகு நல்லா சிக்கன் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த டைம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே இது குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் விட்டுட்டு அடுப்பு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி கடாயில் வைக்கிறதா இருந்தால் நம்ம கொதிச்சதும் மூடி போட்டு ஒரு 15 to 20 minutes low ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிட்டா நல்லா சிக்கன் கொஞ்சம் வெந்திருக்கு. இந்த டைம் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடியை நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி அதையும் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சு கிளறிட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதிலே மட்டன் இல்லை நாட்டுக்கோழி கூட செய்யலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தோசையோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். நல்லா ஒன் சைடு ஊத்தப்பம் ஊற்றிட்டு நல்லா நம்ம அந்த சிக்கன் கிரேவி நல்லா சிக்கனோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்பவே சிம்பிள் தான், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.